Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை ஞாயிறில் நல்லதொரு திருப்பம் கிடைக்கும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. உன்னிடம் மனம் உருகி பேச உன் வீட்டு வாசலில் இந்த சாயப்பா கால்கடுக்க நிற்கின்றேன். என் செல்லப்பிள்ளையே, நீ படும் துயரமும் அனுபவிக்கின்ற மன இறுக்கமும் அழுகிற அழுகையும் என்னை பாடாய் படுத்துகின்றது. இதுவரை உனக்கு நடந்த கெடுபலன்களை மாற்றி அமைக்கப் போகிறேன். உன்னால் மட்டுமே குடும்பத்தில் இழந்து போன அனைத்தையும் மீட்டு வர முடியும். பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள், குறை கூறுகிறார்கள், அவமரியாதையாக பார்க்கின்றார்கள் என்றெல்லாம் கவலைப்படக்கூடாது. அவர்கள் எல்லோரும் உன் வளர்ச்சியை பிடிக்காமல் மீண்டு வந்து விடுவாய் என்ற பயத்தில் புலம்புகிறார்கள்தான். அவர்களுக்கெல்லாம் நீ உன்னுடைய ஒரு புன் சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டாதே. இழப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள். இழப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள். எழுந்து துணிந்து நில். நிச்சயமாக உன்னால் முடியும். உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக சறுக்களிலிருந்து மீண்டும் நீ சாதிக்கப் போகிறாய். இதோ உன்னை இழந்தவர்களும் கைவிட்டு கைவிட்டவர்களும் உன்னிடத்திலிருந்து சுரண்டியவர்களும் உன்னை பார்த்தவுடன் கதவை சாத்தி கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். அதுவரை சிறிதும் அயராது உனக்காக உன் வளர்ச்சிக்காக இந்த சாயப்பா ஈடுபடப் போகிறேன். நான் உன்னை விட்டு எப்பொழுதும் விலக மாட்டேன். நீ செய்யும் தானமும் தர்மமும் உன்னை வாழ வைக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலை மட்டும் பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். நீ பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தை நான் கொடுப்பேன். பிறகு பார், நடக்கப் போகும் அற்புதங்களை மகிழ்ச்சியோடு அனுபவிக்க தயாராக இரு. ஆம் செல்லமே, வாழ்க்கையில் பல கஷ்டங்களும் பிரச்சனைகளும் எப்பொழுதும் விரட்டி விரட்டி வந்தால் உனக்கு மன அழுத்தம் ஏற்பட்டுவிடும். இதை நீ அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பாய். நான் சொல்வது உன் உண்மைதானே என் செல்லமே? எதிர்மறையாக பேசுபவர்களிடம் நீ பழகுவதை குறைத்துக்கொள். நீ எந்த ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பிக்கும் பொழுதே உன்னை சுற்றியுள்ளவர்கள் ஐயோ இதையா செய்யப் போகிறாய் என்று எதிர்மறையாக பேசி உன்னை குழப்பத்தில் ஆழ்த்தி விடுவார்கள். அப்படிப்பட்டவர்களிடமிருந்து சற்று விலகி இரு, அல்லது அவர்களிடத்திலிருந்து நீ சற்று விலகி போய்விடு.
உன்னால் செய்ய முடியாத வேலைகளுக்கு கோடி ரூபாய் கொடுத்தாலும் துணிச்சலாக மாட்டேன் என்று சொல்லி ஒதுங்கிவிடு. உனக்கு பிடித்த உறவுடன் சந்தோஷமாக பேசு. உனக்கு பிடித்த உறவுகளுடன் சந்தோஷமாக பேசு. மனம் விட்டு சிரித்தால் நிச்சயம் மனபாரம் குறையும். நீ மன அழுத்தத்தில் இருக்கும்போது வேலை பார்த்தால் எதுவுமே ஒத்துழைப்பு கொடுக்காது, அந்த காரியமும் ஜெயிக்காது. நான் சொல்வது சரிதானே? என் செல்லப்பிள்ளை, நீ நன்றாக தூங்கி எழுந்து தூங்கி எழுந்து ரொம்ப நாள் ஆகிவிட்டது. சற்று ஓய்வெடு. நிச்சயம் உன் மன அழுத்தம் குறையும். நல்லது மட்டுமே நடக்கும் என நேர்மறை எண்ணத்துடனே இரு. எந்த ஒரு விஷயம் உனக்கு உனக்கு மன அழுத்தம் கொடுக்கிறதோ அதிலிருந்து திசை திருப்பி உனக்கு பிடித்த வேறு ஏதாவது யோசிக்கத் தொடங்கு. பிரச்சனைகள் வந்தால் அதனால் என்ன, அடுத்து என்ன என்பதை மட்டும் நீ யோசிக்க வேண்டும். அதே இடத்தில் உடனே தலையில் கையை வைத்து ஐயோ என்று முடங்கி போய் உட்காரக்கூடாது. வேலை இல்லாமல் இருப்பது கூட ஒரு வித மன அழுத்தம்தான். எனவே நீ சுறுசுறுப்பாக உனக்கு பிடித்த மாதிரியான வேலையை செய். யார் உன்னை புறக்கணித்தால் என்ன? இந்த பிரபஞ்சம் உன்னை அன்பால் அரவணைக்கத்தான் செய்யும். மனிதர்களின் புறக்கணிப்பு நினைத்து நீ கவலை கொள்கிறாய். கவலைப்படக்கூடாது. சில மனிதர்கள் கூழாங்கற்கள், சில மனிதர்கள் வைரக்கற்கள். வைரக்கல்லான மனிதர்களிடம் அன்பிற்கு ஏக்கம் கொள்கிறது, உண்மைதானே? ஆனால் வைரத்தின் புறக்கணிப்பு வலியை தருகிறது. நீ செய்யும் செயல்கள் எல்லாம் ஆத்மார்த்தமாக செய். தோல்வியே ஏற்பட்டாலும் மனதில் பாரம் இருக்காது. உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்பதை தவிர்த்துவிட்டு நீ மற்றவரை புரிந்து கொள். பிறகு உன் தன்னம்பிக்கை மிளிரட்டும். மனதிற்கு தொடர்ந்து வேலை கொடுக்காமல் உன் மூளைக்கும் மனதிற்கும் ஓய்வு கொடு. நிச்சய மன அழுத்தத்திலிருந்து நீ வெளிவந்து விடுவாய். மன அழுத்தம் குறைந்தாலே வாழ்க்கை அழகாகும். நான் சொல்வதை சற்று கவனமாக உட்கார்ந்து யோசனை செய். அல்லது நான் சொல்வதை இரண்டு ஒரு முறைக்கு இரண்டு முறை கேள். பிறகு உனக்கு நல்லதொரு நிதானமான யோசனையுடன் நான் சொல்வது சரி என்று தெரியும். மன அழுத்தம் குறைந்தாலே வாழ்க்கை அழகாகும், மகிழ்ச்சியாக்கும், அன்பை கொடுக்க நினைக்கும். நிச்சயமாக அந்த இடத்தில் சண்டை சச்சரவுகள் வராது, உறவுகள் நீடிக்கும் என் செல்லமே.
நான் ஒன்று சொல்லட்டுமா? வார்த்தை என்பது ஏணியை போன்றது. வார்த்தை என்பது ஏணியை போன்றது. அது ஏற்றியும் விடும், இறக்கியும் விடும். பேசும்போது வார்த்தைகளில் கவனம் செலுத்து. பேசும்போது வார்த்தைகளில் கவனம் செலுத்து. மனம் தளராமல் இரு. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் நாள் நெருங்கிவிட்டது. ஆம் செல்லமே, நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்தது நிச்சயமாக இதோ அரங்கேற்றமாகப் போகிறது. வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராக நடக்கின்றது என்று நினைக்காமல், நீ அதற்காக நடைபெறுவது எல்லாம் உனக்காக நடக் எதிராக நடக்கின்றது என்று நினைக்கலாம். நீ அதற்கெல்லாம் கவலைப்படாதே. அனைவருக்கும் இது போன்று நடப்பது இயல்புதானே. எதற்கும் ஒரு முடிவு உண்டு. நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்களை என்றும் இந்த சாயப்பா நான் கைவிடப்படுவதும் இல்லை. எல்லாமே இதுவும் கடந்து போகும் என்ற ஒரு மனதில் உன்னுடைய வைராக்கியத்தோடு இதை எந்த ஒரு காரியத்தையும் ஈடுபடு. என் மீதும் என் வார்த்தை மீதும் முதலில் நம்பிக்கை வை. பிரச்சனைகள் என்பது முதலில் தாங்க முடியாததாகத்தான் இருக்கும். பின் பரவாயில்லை என தோன்றும். கடந்துவிட முடியும் என நம்பிக்கை வரும். இறுதியில் இதற்காகவா வருந்தினோம் என்று மனம் லேசாகிவிடும். ஆகவே இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நடந்தால் உனக்கு நிச்சயமாக எது நடந்தாலும் அது உனக்கு சாதகமாக அமையும்படி இந்த சாயப்பா மாற்றி விடுவேன். நாளை ஞாயிற்றுக்கிழமையில் நல்லதொரு திருப்பம் கிடைக்கும் என் செல்லமே. நான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. உனக்கான பொழுது நல்ல பொழுதாக விடியும். நிச்சயமாக இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.